வள்ளுவரும் மாணவராயானார், thirukkural இல் தேர்வெழுத போனார், முடிவு வெளியாச்சு, ஃபெயிலாகி போச்சு, பாவம் அவர் படிக்கவில்லை கோனார். kaviko abdul rahman எழுதின கவிதை இது. வள்ளுவரே ஆனாலும் கோனார் நோட்ஸ் படிச்சாதான் இந்த காலத்துல மார்க்குன்னு நகைச்சுவையா சொல்றார். trichy செயின்ட் ஜோசப் கல்லூரியில பணியாற்றின தமிழாசிரியர் ஐயம் பெருமாள் கோனார் மாணவர்களுக்கான எளிமையான கையேடுகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல எழுதினார். பழனியப்பா பிரதர்ஸ் அதை வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. அது மாணவர்கள் மத்தியில புகழடையவும் தொடர்ந்து பல கோனார் நோட்ஸுகள் வர ஆரம்பிச்சது. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். நம்ம மகாகவி bharathiyar மதுரை சேதுபதி பள்ளிக்கூடத்துல தமிழாசிரியரா வேலை பார்த்துட்டு இருந்தார். அப்போ மதுரை தமிழ் சங்கம் ஒரு கவிதை போட்டியை அறிவிச்சது. bharathiyarும் ஒரு கவிதையை எழுதி போட்டிக்கு அனுப்பி வச்சார். பெரிய அறிஞர்கள் குழு பரிசுக்குரிய கவிதைகளை தேர்வு செய்ய ஆரம்பிச்சாங்க. சின்ன குழந்தைங்களுக்கே புரியிற மாதிரி ரொம்ப எளிமையா இருக்குதுன்னு போனா போகுதுன்னு மூணாவது பரிசு கொடுத்துட்டாங்க. அது எந்த கவிதை தெரியுமா? செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே, வேதம் நிறைந்த தமிழ்நாடு உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு, நல்ல காதல் புரியும் மரம்பையர் போல் இளம் கன்னியர் சூழ்ந்த தமிழ்நாடு. இப்படி காலத்தால அழியாத இன்னைக்கும் தமிழ்நாட்டு பள்ளி ஆண்டு விழா மேடைகள்ல ஒலித்து கொண்டிருக்கிற பாடலுக்கு தான் மூணாவது பரிசு. சரி, முதல் ரெண்டு இடங்களை பிடிச்ச கவிதைகள், அந்த ரெண்டு கவிதைகளும் என்னன்னு இன்னைக்கு வர யாருக்குமே தெரியாது. அதனாலதான் சொல்றோம், பரிசு விருது எல்லாம் ஒரு அங்கீகாரம் மட்டும்தான். இதெல்லாம் கொஞ்ச பேரோட ஒப்பீனியன், அவ்வளவுதான். அருமையும் பாரார் அவமதிப்பும் கொள்ளார் கருமமே கண்ணாயினார் என்று நீதிநெறி விளக்கம் சொல்வது இதைத்தான். எய்தற்கரியது இயைந்தைக்கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல் என்கிறார் வள்ளுவர். அரிய விஷயங்களை செய்ய வேண்டிய காலத்துல அரிய செயல்களை செய்துடணும். எது நிற்கும், நிலைக்கும், நினைவு கூறப்படும், போற்றப்படுங்கிறத காலம் பார்த்துக்கும்.